திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவாலயத்துக்கு செல்லக்கூடிய பக்தர்கள், குறிப்பாக சகோதரிகள், எம்பெருமானுடைய வழிபடுகின்ற பொழுது பஞ்சாட்சார மந்திரமாக இருக்கக்கூடிய பெண்கள் முழங்கால், கைகள், தலையை பூமியில் வைத்து பஞ்சாட்சாரமாக எம்பெருமானை வழிபாடு செய்வது உன்னதமான செயலாகும். ஆலயத்தில் இருக்கின்ற சமயத்தில் மற்றவருடைய காலை வணங்குவது மிக பாவச் செயலாகும். இறைவனுக்கு மிகுந்த சக்தி உடையவர் உலகில் யாரும் கிடையாது. இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது மற்றவருடைய பாதத்தை வணங்குதல் தவறான செயலாகும். பாதத்தை வணங்குதால் நன்மை கிடைக்கும். சிலருடைய பாதத்தை பிடிப்பதனால் நாம் பாவ சுமைகளை சுமக்க வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டிய நிலைமையை நாமே உருவாக்கி கொள்கின்றோம். இந்த பூலகத்திற்கு நம்மளை கொண்டு வந்து சேர்த்த தாய் தகப்பனாருடைய பாதத்தை தொட்டு வணங்குதல் அவருக்கு மீது ஆழ்ந்த அன்பும் பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகுந்த உன்னதமான மரியாதையாகும். அவருடைய ஆசி என்பது நமக்கு முக்கியமான ஒன்றாகும். அடுத்தபடியாக நாம் வணங்க வேண்டியது குருநாதர்களை, அதாவது மகான்கள் குருநாதரை வணங்குவதல் மிகுந்த ஒரு இறையருளை தரக்கூடிய செயலாகும். குருனுடைய ஆசி கிடைக்க பெற்றால் நம்முடைய வாழ்க்கையில் எதை நாளும் சாதிக்கலாம் என்பதை சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய உண்மையாகும். குருநாதருடைய பாதத்தை நாம் வணங்குகின்ற சமயத்தில் எப்படிப்பட்ட துன்பத்திலிருந்தும் நாம் வெளியே வரலாம் என்பதற்கு உதாரணமாக மகாபாரத போரை நாம் எடுத்துக்கொள்ளலாம். பஞ்ச பாண்டவர்களுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய துரியோதனன் பக்கம் அவருடைய குருநாதராக விளங்கக்கூடிய துரோணாச்சியார் துரியோதன் பக்கம் இருந்து பஞ்ச பாண்டவரை அழிப்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றார். தன் குருவை கண்டவுடனே அர்ஜுன் நேரடியாக சென்று குருவினுடைய ஆசி பெறுகின்றான். குருநாதரோ உமக்கு வெற்றி உண்டாகட்டும் என்கின்றார். இந்த மகா யுத்த போரில் பஞ்ச பாண்டவர்கள் பெரிய வெற்றி அடைந்தார்கள் என்பது வரலாறாகும். இரண்டாவதாக நமக்கு ஞானம் பிறக்கக்கூடிய விஷயமாகும். இதே மகாபாரத போரில் கிருஷ்ண பரமாத்மாவிடம் சென்று எல்லா வகையான வரங்களையும் பெற்றுக்கொண்டு சென்று விட்டான் துரியோதனன். தன்னுடைய ஞான ரீதியாக அர்ஜுனன் அந்த போருக்கு முன்னதாக சென்று கிருஷ்ண பரமாவிடம் கேட்கின்ற பொழுது, சற்று முன்னதாக வந்திருந்தால் உமக்கு ஏதானும் ஒரு வரங்களை கொடுத்திருப்பேன், அனைத்து வரங்களையும் பெற்றுக்கொண்டு துரியோதன் சென்று விட்டான், உனக்கு கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்கின்றார் கிருஷ்ண பரமாத்மா. எனக்கு ஒன்றுமே வேண்டாம் தெய்வமே, நீங்கள் மட்டும் என் பக்கம் இருந்தால் போதும் என்று சொல்கின்றார். அப்பொழுது தன்னுடைய ஞான கூர்மையின் காரணமாக இறைவனை தனக்கு வசமாக்கி கொண்டான் அர்ஜுனன். மூன்றாவதாக குருநாதனின் ஆசியினால் பெருவகையான குருநாதனுடைய ஆசியினால் ஆன்மீக முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆன்மீக முன்னேற்றமாக செல்கின்ற சமயத்தில் தவறான சிந்தனைக்கும் தவறான வேலைக்கும் ஆன்மாவானது இடம் கொடுக்காமல் உன்னதமாக வாழ்வதற்கு குருநாதருடைய ஆசி கிடைக்க பெறுவார்கள். நான்காவதாக செல்வ மகிழ்ச்சி உண்டாகும். இன்றைக்கு எத்தனையோ பேர்களிடம் செல்வங்கள் இருந்தும் கூட நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல கோடிக்கு அதிபதியாக இருப்பார்கள். அவரிடம் நாம் சற்று உட்கார்ந்து பேசுகின்ற சமயத்தில் எண்ணற்ற துன்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உடலெல்லாம் நோய்கள், குடும்பத்திலே சந்தோஷ இன்மை இல்லாமல், குழந்தைகளால் சந்தோஷ இன்மை இல்லாமல், நினைத்தது எதையும் தன்னால் சாப்பிட முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குருநாதன் ஆசையோடு செல்கின்ற சமயத்தில் செல்வ செழிப்போடும் மன நிம்மதியோடும் வாழ்வதற்கு பெரிய ஆசை உண்டாகும். அஞ்சாவதாக இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு குருநாதருடைய ஆசி என்பது மிக மிக முக்கியமான செயலாகும். படிக்கிற காலகட்டமாக இருந்தாலும் சரி, தொழில் பார்க்கின்ற காலகட்டமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனையை நாம் சிக்கிக்கொண்ட பொழுது தன் குருவினிடம் சரணாகதி அடைகின்ற சமயத்தில் அந்த இக்கட்டான சூழலிலிருந்து நம்மளை மீட்டுக் கொள்வதற்கு குருவினுடைய ஆசி என்பது நமக்கு மிகுந்த உறுதுணையாக இருக்கும். ஆறாவதாக வாழ்க்கையில் வெற்றியும் நேர்மையான பாதையோடு வாழ்வதற்கு துணை செய்யும். குருநாதர் என்பவர் பெற்றோருக்கு சமமானவர் என்று ஜோதிட நூல்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. ஒரு ஜாதகத்திலே ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தின் குருவின் பார்வையாக சொல்லக்கூடிய விஷயமாகும். அப்பொழுது நாம் பெற்றெடுப்பது நம் தாய், இந்த உலகத்தை ஞானமடைய செய்பவர்கள் குருநாதர்கள் ஆவார்கள். அப்ப இவருடைய வாதத்தை நாம் தொட்டு வணங்குவது வந்து மிகுந்த உண்மையான பக்தியான செயலாகும். இக்காலகட்டத்தில் அடுத்தவருடைய பாதத்தில் விழுவதற்கு முன்னால் யோசிப்பது கிடையாது. ஏனென்றால் தனக்கு சுயநலத்திற்காக திடீர்னு காலில் விழுந்து வணங்குவார்கள். அவர்கள் யார்? அவர் இந்த பூமியிலே எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? எப்படிப்பட்ட செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவருடைய பாதங்கள் எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்குது அப்படின்னு எதையுமே யோசிக்க மாட்டார்கள். திடீர்னு என்ன பண்ணுவார்கள்? காலிலே உளுந்து வணங்குவார்கள். அது பெரிய மகா பாவத்தையும் அவர்களுக்கு எண்ணற்ற பிரச்சனைகளும் உருவாக்கக்கூடிய செயலாகும். ஏன் அடியாருடைய பாத பூஜையானது பாவ விமோச்சனம் என்பார்கள். பாவ விமோச்சனம் என்றால் என்ன? அடியாருடைய கால்களை நாம் வணங்குகின்ற சமயத்தில் பாவத்திலிருந்து வெளிப்பட்டு வரலாம். அப்போ அடியார்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? உன்னதவர்களாக, நெறிமுறைகளை தவறாதவர்களாக. அவன் யாசகம் பெறுவனாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, தெய்வத்துக்கு நிகராக வாழக்கூடியவருடைய வாதத்தை நாம் சரணாகதி அடைகின்ற சமயத்தில் எண்ணற்ற வெற்றியை நாம் அடையலாம். ஆனால் இன்றைக்கு மற்றவருடைய காலை வாரி விடுவதற்காகவே பாதத்தை விழுந்து வணங்கக்கூடியவர்கள், அவருடைய ஆசி எப்படி அவர்களுக்கு கிடைக்கும்? ஒரு துன்பம் செய்யக்கூடியவன், இந்த பூலோகத்திலே மோசமாக வாழக்கூடியவனுடைய பாதத்தை விழுந்து வணங்குகின்ற சமயத்தில் சத்தியமாக உங்களுக்கு பாவ விமோச்சனம் என்பது கிடைக்காது, பாவம் சேர்க்கை தான் கிடைக்கும். ஐந்து உன்னதமான சிவனடியார்களை வீட்டில் அழைத்து பாத பூஜை செய்து அவர்களுக்கு அன்னமானது கொடுக்கின்ற சமயத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகி தூரமாக ஓடிவிடும். கிருஷ்ண பிரமாவினுடைய அருகருணையும் துரோணாச்சாரனுடைய ஆசியும் கிடைக்கப்பட்ட காரணத்தினால் பஞ்ச பாண்டவர்கள் இன்றைக்கு துரியோதனுடைய மகா படையை தோற்கடித்து சரித்திரத்தை இடைபடித்து நமக்கெல்லாம் ஒரு பெரிய வகையான நிகழ்வுகளை எடுத்து காட்டியிருக்கிறார்கள். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று. அவன்கிட்ட காசு பணம் லட்ச லட்சமா இருக்கலாம், கோடி கோடியா இருக்கலாம், பெரிய அப்படிப்பட்ட காலில் நம்ம விழுந்து வணங்கணும் அவசியம் கிடையாது. குறிப்பாக சிவனடியார்கள் சிவத்தை தவிர தயவு செய்து மற்றவர்கள் எப்படிப்பட்ட ஒரு காலில் விழுந்து வணங்காதீர்கள். அவன் நாட்டுக்கே பெரிய மகானாக இருந்தாலும் சரி, நாட்டை ஆளக்கூடிய அரசனாக இருந்தாலும் சரி, அவன் எப்படியே கோடி கோடியாக மனம் வைத்திருந்தாலும் சரி, சிவன் அடியார்கள் சிவன் வாதத்தை தவிர மற்றொரு வாதத்தை விழுந்து வணங்குவது மகா பாவச் செயலாகும். நாம் வணங்கக்கூடிய ஒரே பாதம் அது எம்பெருமான் ஈசனுடைய பாதமாக தான் இருக்க வேண்டுமே தவிர மற்றொரு பாதமாக இருக்கக்கூடாது. உன்னை நல்வழிப்படுத்தக்கூடிய உன் குருநாதர், சிவத்துக்கு சிவமாளக்கூடிய குருநாதர், இப்படிப்பட்ட ஒரு பாதத்தில் விழுந்து வழங்குகின்ற சமயத்தில் உனக்கு எல்லா நலன்களும் எல்லா வகையான வளங்களும் கிடைக்கக்கூடிய செயலாகும். ஆகையினால் எல்லோருக்கும் சிவனருளும் சிவனாம் பெற்று வணங்கும் சதா சிவன் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமக.